ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னா உங்களுக்கு நாலாம் தேதி வருது, மார்ச் நாலாம் தேதி வருது. மூணாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு பெயர்கள் கொடுக்கறதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர், இதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நீங்கள் புதுசாக வரவங்க எங்களுக்கு இதை பற்றி தெரியாது, பட் நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டவுட்ஸ் எல்லாம் இருக்குன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் பெயர்கள் கொடுக்குறவங்க, கோரிக்கை அனுப்புகிறவங்க மறக்காமல் எந்த ஊர்லேருந்து அனுப்புகிறீங்களோ ஊர் பேர் அவசியம் போட்டு அனுப்பணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதையும் மறந்துடாதீங்க. சகோதரி ஒருத்தங்க இன்றைக்கி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி என்ன நாளுங்கிறது உங்களுக்கே தெரியும். மகா சிவராத்திரிங்க. சிவனுக்குன்னே கொடுக்கப்பட்ட ஒரு ராத்திரி sivan ராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் சிவனை மட்டுமே நம்ம நினச்சி சிவனோட மந்திரங்கள் வந்து நிறையா இருக்குது. நிறைய மந்திரங்கள் இருந்தாலும் கூட மந்திரங்கள் வந்து எந்த நேரத்தில் எப்படி சொன்னால் அது ஒரு பவர்ஃபுல்லாக வேலை செய்யும், எந்த இடத்துல அதை சொல்லும் போது அது உடனடியாக ஒரு ரிசல்ட் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். சிவனோட ஒரு மந்திரம் பயங்கர பவர்ஃபுல்லான மந்திரம். பர்டிகுலர் இந்த டைமில் நீங்கள் சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் கேட்டது கிடைக்கல, ஏதாவது ஒரு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா ஒரு வாட்டி இதை கூட ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் பொண்ணுக்கு நல்ல வரன் அமைஞ்சிருக்கு. அஞ்சே நாளில் நல்ல வரன் கிடச்சிட்டா நான் அந்த அஞ்சு நாளில் பண்ணும்போதே எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிது. பாசிட்டிவான ரிசல்ட் கிடச்சிது. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. VarahiAmman அருளால் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். நீங்கள் எல்லாருக்கும் நல்லதே சொல்கிறீங்க. ஸோ அதனால் எல்லாமே வந்து எல்லாருக்குமே இதனால் பயனடையணும்.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஐந்து நாளில் ஒரு ரிசல்ட் கிடைக்குது அப்படிங்கும் போது இது வராகியனோட கருணை அப்படிங்கிறது மட்டும்தான் நிஜம். வராகி அன்னைக்கு நன்றிகள் சொல்லுங்கள். நீங்கள் அவங்க மேலே வச்ச நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, சிவனோட தீவிரமான பக்தர்கள் இருப்பீங்க. maha sivarathiri நல்வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்குமே. சிவனை வந்து காரணமே இல்லாமல் பிடிக்கும். அதாவது என்ன சொல்கிறதுனா, அவரை பார்க்கும் போதும் சரி, அவரோட சந்நிதிக்கு போகிறோம், அவரை கும்பிடணும், அவரை நினச்சாலே மனசுக்குள்ளே அது எப்படி ஒரு ஃபீல் இருக்குன்னா, அவரை எந்த இடத்துல வச்சு பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு அப்பா ஸ்தானத்தில், ஒரு குரு ஸ்தானத்தில், ஒரு நம்ம வீட்டிலலாம் ஒரு பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா காரணமே இல்லாமல் அவங்கள நமக்கு பிடிக்கும். காரணமே இல்லாமல் அவங்க மேலே ஒரு மரியாதை இருக்கும். சாமி அப்படிங்கிறத மீறி அந்த தெய்வத்துக்கும் நமக்கும் உண்டான ஒரு கனெக்ட் வந்து நம்ம வீட்டில் ஒருத்தங்க நமக்கு சொந்தமானவங்க, நமக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கும் நம்மளை ரொம்ப பிடிக்கும். இப்படி ஒரு கனெக்ட் தான் வந்து நிறைய பேத்துக்குள்ள கடவுளுக்கும் நமக்குமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கனெக்ட்டுங்கிறது சாமி அப்படிங்கிற மீறி ஒரு தொடர்பு வந்துட்டு இந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ எப்போ பார்த்தாலும் அவருக்கு காலடியில் அப்படியே முட்டி போட்டு உட்காந்து அப்பா நம சிவாயா அப்படின்னு கும்பிடும்போது அது ஒரு ஆத்மார்த்தமான ஒரு திருப்திங்க. எதுவுமே போய் அவர்கிட்ட கேட்கணும்னு தோணாது. இது வேணும், இது செஞ்சு கொடுங்க, அது செஞ்சு கொடுங்க, அப்படிலாம் கேட்கணும்னு கூட தோணாது. அவர் முன்னாடி முட்டி போட்டு உட்காந்து அப்படியே விழுந்து கும்பிட்டாலே போதும், அப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிம்மதி கிடைக்கும். இது எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது, எவ்வளோ பேர் இந்த மாதிரி உணர்ந்திருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. சிவனோட நாமங்கள் நிறைய இருக்குது, sivan மந்திரங்கள் நிறைய இருக்குது. நிறைய மந்திரங்கள் ஏன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, பர்டிகுலர் மந்திரங்கள் இல்லை நிறைய மந்திரங்கள் வந்துட்டு அந்த விஷயத்தை வந்து சக்ஸஸ் பண்ணுறதுக்கு உதவி செய்யும். நம்ம என்னதான் கோவிலில் பூஜைகள் எல்லாம் செஞ்சாலுமே அந்த கோவிலில் இருக்கிற அர்ச்சகர் ஒரு மந்திரம் சொல்லி தான் அந்த சுவாமிக்கு ஒரு தீபாராதனை காமிப்பாங்க. மந்திரங்கள் நிறைய விஷயங்களை முழுமையாக்கும். அந்த விஷயத்தை முழுமையாக நடத்தி கொடுக்கக்கூடிய பவர் வந்து மந்திரத்துக்கு இருக்கனால தான் மந்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது இந்த மந்திரங்களை எந்த நேரத்தில் சொன்னால் இது கரெக்டாக நமக்கு பலிக்கும், மந்திரங்களுக்குன்னு ஒரு நேரமும் கூட கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த sivan ராத்திரியில் வர நேரங்கிறது, sivan ராத்திரிங்கிறது சிவனுக்குன்னே கொடுக்கப்பட்ட ராத்திரி. எவ்வளோ நவராத்திரிகள் வந்து அம்மனுக்குன்னே கொடுக்கப்பட்டதோ அதே போல் சிவனுக்குன்னே கொடுக்கப்பட்ட இந்த ராத்திரியில் மனசார நீங்கள் சிவனை நினச்சா போதுங்க. இந்த ராத்திரி முழுக்க கண்ணு முழிச்சு பண்ணுறவங்களாம் இருப்பீங்க. சில பேர் கண்ணு கூட முழிக்க முடியாதவங்க கூட இருப்பீங்க. ஏதோ ஒன்று அவரை மனசில் நினச்சா போதும் அப்படின்னு. இன்றைக்கெல்லாம் எங்களால் கோவிலுக்கு கூட போக முடியல, ஆனால் மனசு ஏதோ இனம் புரியாத ஒரு சந்தோஷம். இன்றைக்கி அவருக்கான நாள், அவர் ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். இன்றைக்கி நாளில் நம்ம என்ன கேட்டாலும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கோயிலுக்கு போக முடியாதவங்க கூட ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க. ஜஸ்ட் நான் சொல்கிற இந்த விஷயத்தை ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ராத்திரி வர ரெண்டு நேரம் இருக்குங்க. இந்த நேரம் வந்து எப்போ வருது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சு கொடுத்துட்றேன். அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் நான் சொல்கிற சிவனோட காயத்ரி மந்திரம் இருக்குது. இந்த sivan காயத்ரி மந்திரத்தை காயத்ரி மந்திரத்தை பர்டிகுலர் நேரத்தில், அதாவது சிவனுக்குரிய ஒரு காலகட்டம்னு சொல்லக்கூடிய பிரதோஷ நேரத்தில் சொல்கிறதுங்கிறது பயங்கர பவர்ஃபுல். அதே போல் sivan ராத்திரியில் வர ஒரு சக்தி வாய்ந்த நேரத்தில் சொல்கிறதுங்கிறது வெரி வெரி பவர்ஃபுல். இந்த டைமில் இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் ஜஸ்ட்டு வாய் விட்டு சொன்னால் போதும். இல்லை சொல்ல முடியாதவங்க நீங்கள் எழுதக்கூட செய்யலாம், எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். ஆனால் அந்த டைம் முடியறக்குள்ளே நீங்கள் செய்யும் போது அந்த ஒரு நாள் முழுக்க கண் முழித்த பலன், அதாவது நீங்கள் சிவனுக்குன்னு நீங்கள் ஒரு நாள் முழுக்க நீங்கள் கண்ணு முழிக்கிறீங்கல்ல, அதற்குண்டான பலன் என்னவோ அது அந்த கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு கிடைக்கும். அந்த கொஞ்ச நேரத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி கேட்கும் போது என்ன விஷயத்துக்காக வேண்டி கேட்குறீங்களோ அதற்குண்டான பலனையும் சிவபெருமான் கொடுப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. இப்போ அந்த டைமிங் எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டே காலிலேருந்து பன்னெண்டு நாற்பத்தஞ்சு, சரிங்களா? பன்னெண்டு பதினஞ்சுலேருந்து பன்னெண்டு நாற்பத்தஞ்சு இந்த டைமிங்குள்ளே நான் சொல்கிற அந்த காயத்ரி மந்திரம், சிவகாயத்ரி மந்திரத்தை வந்துட்டு சொல்லுங்கள். அது ஒரு நேரம் இருக்கா? நீங்கள் அந்த நேரம் விட்டவங்க இன்றைக்கி பதினொன்றரை மணிலேருந்து பதினொன்றரை மணிலேருந்து ஒரு மணி வரை நீங்கள் சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு டைமிங் வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த பர்டிகுலர் டைமிங்கில் நீங்கள் சொல்கிறதுங்கிறது நான் சொன்ன மாதிரி sivan ராத்திரிக்கு அன்னைக்கு நாள் முழுக்க கண் விழிச்சு நீங்கள் பண்ணுறதுக்கான பலன் என்னவோ அது அப்படியே உங்களுக்கு கைமேல கிடைக்கும். சரிங்களா? இந்த மந்திரத்தை நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கோவிலில் போய் கூட இந்த மந்திரத்தை மனசார மனசில் எதையுமே யோசிக்காதீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அவர் பார்த்துக்குவார். நமக்கு என்ன வேணுங்கிறது அவங்கள விட தெளிவாக தெரிஞ்சவங்க வேற யாரும் இருக்க முடியாது. அப்பேற்பட்ட தெய்வங்களை தான் நம்ம கூட எல்லாம் வச்சுருக்கோம். இந்த காயத்ரி மந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் மகாதேவாய வித்மஹே ருத்ர மூர்த்தய தீமஹி தன்னோ சிவ பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரம் இது சிவனுக்குரிய காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை நான் சொன்ன மாதிரி நீங்கள் கோவிலில் இருக்கீங்கன்னா மனசார கண்ண மூடி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நான் சொன்ன அந்த டைமிங்கில் சொல்லுங்கள். ரெண்டு டைமிங் கொடுத்துருக்கேன். இந்த டைமிங்கில் எந்த டைமிங் உங்களால் சொல்ல முடியுமோ அந்த டைமிங்கில் எவ்வளோ தடவை வேணாலும் நீங்கள் சொல்லலாம் இந்த மந்திரத்தை. இல்லை உங்களால் சொல்லிகிட்டே எழுத முடியும், ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சி வேண்டிட்டு கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி ஒரு நாளில் இந்த டைமிங்கில் நீங்கள் செய்யறதுங்கிறது நாளைக்கு காலையிலேயே கூட உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் கிடைக்குங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான மந்திரம் தான் இந்த மந்திரம் எல்லாம். ஸோ ஒரே நாள் செய்யுங்க. இன்றைக்கி மாதிரியெல்லாம் எல்லா நாளும் இந்த சிவராத்திரிங்கிறது டெய்லியும் வருமா? வருஷத்தில் ஒரு வாட்டி தான் வருது. வருஷத்தில் ஒரு வாட்டி அவரை நம்ம சந்தோஷமாக பார்க்குறோம். அவரை சந்தோஷமாக அவருக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம செஞ்சு மனசார அவர் மந்திரத்தையும் சொல்லலாம். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். காலையில கூட உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் கண்டிப்பாக கிடைக்குங்க. சில பேர்த்துக்கு வந்து டவுட் வரும், சிஸ்டர் நான் இன்றைக்கி பீரியட்ஸ் டைம் சிஸ்டர், என்னால் சொல்ல முடியாதே, அப்போ நாங்கள்லாம் என்ன பண்ணுறது, நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன் சிஸ்டர், எனக்கு இன்றைக்கி சிவராத்திரினே தெரியாது, நானெல்லாம் என்ன பண்ணுறது, இப்படியும் சில பேர் நம்மள இருக்கோம். ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. சில மந்திரங்களுக்கு சில ரூலுங்கிறது இருக்குது. அதனால் இந்த மந்திரங்கள் எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பீரியட்ஸ் டைம்ல இல்லை நான்வெஜ் சாப்பிட்டீங்கனாலும் சொல்ல வேண்டாம். பட் அவரை மனசார நீங்கள் நினச்சிக்கலாம். நம்ம மனசில் நினைக்கிற எண்ணங்களை என்ன யாருனாலையுமே ஸ்டாப் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் இன்றைக்கி நாளில் அவரை மனசார நினச்சாலே போதும். அவர் பக்கத்தில் உட்காந்துருக்க மாதிரி, அவர் கையை பிடிச்சிருக்க மாதிரி, அவர் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நினச்சி பாருங்க. அந்த சிவபெருமானே நம்ம பக்கத்தில் இருப்பார். sivan மந்திரத்துக்கு என்ன ஒரு பவர் இருக்குன்னா, இது கோவிலில் எனக்கு தெரிஞ்ச ஒரு அர்ச்சகர் சொன்ன ஒரு விஷயம். sivan மந்திரத்தை மட்டும் மனசார சொல்லும் போது சிவனும் நம்ம கூட உட்காருவாராம். அவரும் நம்ம கூடவே உட்கார்ந்து அவரும் கூட சேர்ந்து எல்லா விஷயத்தையும் சொல்லுவார். நீ என்னென்ன சொல்றியோ திருப்பி சொல்லும் அந்த சிவம் அப்படிங்கிற மாதிரி. அதனால உங்கள் வாழ்க்கையில என்ன கஷ்டம் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு மனசார மனசு நிம்மதியாக உட்காந்து அவரோட நாமத்தை சொல்லுங்க. அவரும் உங்கள் கூட ட்ராவல் பண்ணுவார். அவரும் உங்கள் கூட சேர்ந்து எல்லா விஷயங்களையும் சக்ஸஸ் பண்ணி கொடுப்பார். சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.